எத்தனை கிலோ இது?
மெதுவாக ஊற்றணும்.
போயிட்டு வரேன், thank you அண்ணா. போயிட்டு வரேண்ணா, பாய்ண்ணா பாய்ண்ணா பாய்ண்ணா. ஓண்ணா கொண்டே சேர்த்துருங்க நீங்கள். இப்போ அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த்.
நான் உங்கள் ஆஷா.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள். நாங்கள் நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போயிருந்தோம் சோதி நகர், அதே மாதிரி பண்ணவட்டுவான் இருக்கக்கூடிய டெக்னிக்கல் காலேஜில் போய் ஒரு 200 பேருக்கான உணவுகளை கொடுத்துருந்தோம்.
ம். இரவு உணவு கொடுத்துருந்தோம். ம்.
ஸோ இன்றைக்கும் தொடர்ச்சியாக ரெண்டாவது நாளாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீராவிபுரம், கற்கடந்தோளம் நீராவிபுரம், அங்கே இருக்கிற ரெண்டு இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா 300 பேருக்கு வந்து இன்றைய தினம் இரவு உணவு தயார் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
கற்கடந்த குளத்துக்கும் நீராவிபுரத்துக்கும். ம். அதான்.
அதுக்குரிய வேலைகள்லாம் போய் கொண்டிருக்குது.
ம். ம்.
ஸோ உண்மையாகவே நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ரெண்டு தம்பிமார் வந்து இந்த விஷயத்தில் கொண்டு இணைஞ்சிருந்தாங்க.
ம்.
சுதன் அப்படின்னு சொல்கிற ஒரு தம்பியும் அதே மாதிரி டிசாந்த் அப்படின்னு சொல்கிற ரெண்டு தம்பிமார் அவங்களாவே தானாகவே வந்து இணைஞ்சிருந்தாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம்.
ம். அதான் அவங்களோட சப்போர்ட் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குண்ணே.
ஈஸியாக இருந்தது. நேற்று பொடியங்க நிறைய பேர், ஒரு 8 பேர்கிட்ட இரவு வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே என்னுடைய முக்கியமான நன்றிகள்.
ம். ம்.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் நாங்கள் வந்து போக போகிற இடத்துல கற்கடந்தளம் பாடசாலையில் ஒரு 100 பேரும், அதே மாதிரி நீராவிபுரம் அந்த கற்கடந்தளம் கிராமத்தில் நீராவிபுரத்தில் வந்து ஒரு 200 பேரும் இருக்கிறாங்கன்னு சொல்லி பள்ளிக்கூடத்தில் ஒரு 100 பேர் இருக்கிறாங்க.
ம். ம். இன்னும் பள்ளிக்கூடத்துலேயே இருக்கிறாங்களா?
மிச்சாக்கெல்லாம் அந்த ஊருக்குள்ளே சமைச்சு கொள்ளாத நிலைமையில இருக்கிறாங்க.
ஆ, எல்லார் வீட்டையும் தண்ணி தானே.
ஸோ நான் ஃபாதரோடையும் காய்ச்சிருந்தேன், நாங்கள் பங்கு தந்தையோட காய்ச்சிருந்தேன். ஸோ அவர் தான் வந்து ரிக்வஸ்ட் பண்ணவர் 200 பேர்கிட்ட எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஸோ அவர்களுக்குரிய விஷயங்கள் எல்லாம் வந்து தயார் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ நேற்றைய மாதிரி தான் பான், பருப்பு கறி, அதே மாதிரி வாழைப்பழம், ஜாம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை தான் தயார் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ம். ம். தேசிய உணவு தான்.
அது மட்டும் இல்லை, நிறைய இடங்களில் வந்து மக்களுக்கு வந்து நிறைய தேவைகள் வந்து இருந்து கொண்டே தான் இருக்குது.
ம். ம்.
நான் நேற்று போய் பார்த்த இடத்துல வந்து உண்மையாக அந்த சோதி நகர் அப்படின்னு சொல்கிற இடத்துல கட்டிடமன் கிராமத்து மக்கள் இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டும் பாயும் அந்த நுழம்பு நேட்டு இந்த மாதிரி விஷயங்களே அடிப்படையாக இல்லாமல் இருக்குது.
ஆ ஆ.
இப்போ நேற்று வந்து ஃபாதர்ஸ் தான் வாழ்வதால் போய் வந்து சின்ன பிள்ளைகள் இருக்காங்களுக்கெல்லாம் மாவுகள், அதாவது லாக்டோஜன் மாவு அந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்து கொண்டிருந்தாங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் போய் உதவிகள் கிடைச்சாலும் சிலருக்கு வந்து அத்தியாவசிய தேவைகளை வந்து இல்லாத நிலைமையில காணப்படுது. அப்போ அதனால் என்னதான் கச்சேரியோ இல்லாட்டி டிஎம்சியோ அவங்க எல்லாரும் வந்து உணவுகள் அத்தியாவசிய விஷயங்களை கொடுத்தாலும் மேலதிகமாக தேவைப்படுற சில பொருட்கள் உங்களால் யாராவது முடியும்னு சொன்னால் நீங்கள் பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் போய் விசிட் பண்ணி பாருங்கள்.
நிறைய பேர் இருக்காங்க. ம். ம். ம்.
முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன ஒரு நீங்களே போய் பார்த்து செய்யுங்க.
அதான் நேரடியாக நீங்களே போய் பார்த்து செய்யலாம் என்ன?
ஒரு இடத்துக்கு போகிற நேரம் 5 நுழம்பு வாங்கி கொண்டு போனீங்கன்னா ஒரு 5 வயசு 6 வயசுக்குள்ளே இருக்க சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு
ம். அதான் வெள்ளத்துக்கு எல்லா நுழம்பு நெட்டுகளாக இருக்கட்டும், எல்லா சாமானுமே எல்லாமே சேதம் தானே.
நிறைய இடங்கள்ல அந்த அவசரத்துக்கு இவ்வளோத்துக்கு தண்ணி வரும்னு தெரியாத பிரச்சனை இருந்ததால் எடுக்கவே இல்லை பொருள்களை, அப்படியே தான் இருந்துட்டு.
ம். அதான். ம். அதான்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்னும் ஒரு 4-5 நாள், இந்த ஒரு கிழமை தான் நீங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த அத்தியாவசிய விஷயங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதான். ம்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களாலான உதவிகளை வந்து உங்களை சுற்றி இருக்கிற கிராமத்துக்கும் உங்களை சுற்றி இருக்கிற மக்களுக்கும் செய்யுங்க.
ம்.
சரி ஆசா கரியா சமைங்க, கரியா எடுத்து நாங்கள் வழிக்கிறோம்.
அதான்.
சரிதானே?
சரி சரி, ஓகே.
சரி ரைட். நாங்கள் இப்போ கற்கடந்தளம் வந்துட்டோம். இங்கே தான் கற்கடந்தளம் ஸ்கூலுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு எங்களுக்காக வந்து வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கார். பான் கொண்டு வந்திருக்கார் அண்ணா. மடுவுலேருந்து எங்களுக்காக கொண்டு வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார். வந்துட்டோம். தம்பி அப்படியே திருப்பி பக்கத்தில் அடிங்க, அப்படியே திருப்பி அடிச்சிடணும். எனக்கு அப்படியே அங்கே அடிங்க, ரோட்டில் நிப்பாட்டாமல் அடிச்சு.
அண்ணா வணக்கம். சாரி, எப்படி சும்மா இருக்கீங்களா? அருள் அண்ணா நான் சொல்லிட்டு வந்தேன், இவர் தான் அவர் எங்களுக்காக கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வெயிட் பண்ணுறார். மடு கேண்டீனில் இருந்தால் எங்களுக்கு இன்றைக்கி வந்திருக்கு, பான் வந்திருக்கு. நன்றி. நான் பான் எடுக்கிறேன்ற கிட்டத்தட்ட தங்கம் வாங்குற மாதிரி தான் இருக்குது இப்போ இந்த நாட்களில். ரைட், பேக் கொண்டு வந்திருக்கும் தம்பி, பேக் எடுங்க தம்பி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள்? 150 ராத்தல்ண்ணா, 160 ராத்தல், 160 ராத்தல் பான் கொண்டு வந்திருக்காரு. நன்றி. தொடர்ந்து இதெல்லாம் பேக் பண்ணி எடுத்துட்டு தம்பி பேக் எடுங்க, பேக் எடுத்து குயிக்காக வாங்கடா. உள்ள நிற்கிறாரோ? ஆ right, okay okay okay. இன்றைக்கி புதுசாக 2-3 தம்பி மாதிரி இருந்தாங்க. தம்பி வணக்கம். கௌதம் மேடோ, கௌதம், அப்புறம் இன்னொரு தம்பி வந்தாங்க. என்ன தம்பிக்கு பேர்?
ஷாருக்
ஷாருக் ஷான். ஆ ரைட். இன்றைக்கி புதுசாக ஒரு 3 பேர் வந்துருக்காங்க எங்களோட. மச்சான் கொஞ்சம் குயிக் பண்ணு, குயிக் பண்ணு, குயிக் பண்ணி எடுங்க.
இன்னொரு பேர் கொண்டு ஆளுக்கு ஒரு
போடுங்க, குயிக்காக போடுங்க.
4 10 10 10.
10 10 பானை வைங்க, கவனம். 8 8 தான் வைக்கணுமா தம்பி? 4 4 8 8 வைங்க. ஆ கூட வச்சீங்கன்னா இதாகும். சரி, இந்த பாருங்க தம்பி, சின்னவன் இங்கே பாரு, இந்த இருக்கு.
அந்த
இப்படி வச்சீங்கன்னா சரியா? அப்படி இல்லை, அப்படி இந்த தம்பிக்கு சின்னவனுக்கு இந்த தம்பி இதை கொடுங்க தம்பி, உள்ளுக்கு இதை உள்ள கொடுங்க. வாயை கட்டி கட்டி வைங்க. இந்த அண்ணா தார அதையும் வாங்குங்க.
அப்படி அந்த மூலையால் வழியாக எடுக்கணும், கீழே இது இல்லாமல்.
ரைட், ஓகே. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குண்ணே, ஊரில் அடிக்கடி வராங்க வெள்ளம். பரவாயில்ல, நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிட்டாலும் இப்படி பொடியங்க சப்போர்ட் ஒன்று இல்லாட்டி ஒன்றும் செய்யலாது. உங்களுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி பார்த்து அடுக்குங்க, பிரச்சனை இல்லை. சரி, ஸ்கூலுக்கிட்ட போயிட்டு மிச்சத்தை பார்ப்போம். ஊர் ரோடெலாம் தண்ணி இதுக்கு மேலால் தண்ணி ஓடி சரியாக ஓடி இதெல்லாம் ஃபுல்லாக பிளாக். ரயில்வே ரோடு மட்டும் தான் தெரிஞ்சுது, அந்த அளவுக்கு தான் தண்ணி ஓடிச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. என்ன தென்னை மரத்து வடிவாக இருக்கலாம், சூப்பராக இருக்கலாம் அந்த ஏரியா. சரி, கற்கடந்தில் ஸ்கூலுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2-3 கிராம மக்கள் இருக்கிறாங்க நினைக்கிறேன். நிசமால தாழ்வு, மற்றது ரெட்டக்குளம், அதே மாதிரி கற்கடந்தோளம். மெதுவாக போடணும் தம்பி, கொஞ்சம் அமர்த்தி பிடிச்சிக்கணும் கறியை. தம்பி கறியை அமர்த்தி பிடிச்சிக்கொள்ளுங்க. உள்ளே போடுங்க, உள்ளே போடுங்க.
நியாயமான சாணம் இனிமேல் இருக்கிறாங்க. நரிக்காட்டாக்களும் இங்கே இருக்கிறாங்க, சிங்களாக்கள். பிஷப் நிற்கிறார் போல இருக்கான். பிஷப் வந்து தம்பி. தம்பி அங்கேயே விடுங்க, ஜிஎஸ் நிற்கிற அந்த துண்டுக்கே விடுங்க. அந்த டிராக்டர் இருக்குல்ல அங்கே, அதுக்கிட்ட அடிச்சு விடுங்க. நாங்கள் 100 பேருக்கு மேலே இருக்கிறாங்க போல இருக்கு. இங்கே கொடுத்துட்டு மிச்ச விஷயங்களை பார்ப்போம். என்ன
40 1 5 6 தந்தீங்கன்னா சரி. 6 பேர்
இதையும் தொடங்கலாம் அப்படி.
1ல் 8 பான் இருக்கேன் தம்பி.
6 பேர் 6 பேர்.
மொத்தம் 100 பேர் மச்சான். அதுபடியாக பார்த்து 50 ராத்திரி பான் சரியாக கொடுத்துருங்க. ஆறு 2 பான் கொடுக்கணுமே. இன்னும் 2 பானா தம்பி, இன்னும் 2 பான் கொடுக்குறா.
ஓ 2 பணம்
அந்த சொப்பின் பேக், சின்ன சொப்பின் பேக் எடுத்து கொடுங்க. ஆண்டி இதில் ஜாம் வந்து ஒரு 10 ஜாம் இருக்குது. சின்ன பிள்ளைகள் இருக்காங்களா பார்த்து ஜாம் கறி சாப்பிடாங்களா பார்த்து கொடுங்களா. ஏன்டா இதில் இருந்தது பார்த்து கொடுத்துருங்க. சரி, வாழைப்பழம் கொடுக்கணும். வாழைப்பழம் தம்பி,
அது அப்படியே
வாழைப்பழம் அரைவாசி இங்கே எடுங்க, அரைவாசி அங்கே கொடுங்க தம்பி. சரியா?
அது அப்படியே பேக்கெட் வைங்க. கலக்கி போட்டு கரண்டி என்ன
களையை கொடு. ஸோ என்ன சூட்ராப்பா இது?
மன்னார்ல இருந்து இங்க வரும்போது ஆறுகளே
இப்போ என்னடா அடுப்புல இருந்து வரைக்கும் அப்படியே கொண்டு வந்து ஆறுண்ணே.
கொதிக்குது.
சரி மெடோ, சரி இவ்வளோ ஆஸ்பத்திரி அனுப்ப முடியும் போல இருக்கு மெடோவை. டேய் மாறி ஊற்றுண்டா ஊற்றுங்களா?
இல்ல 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 இல்ல, நீ மெதுவா ஊத்தணும். ரெண்டா பிரிச்சா சரி.
இல்லை இல்லை, 3 இல்லை, அங்கே 200 இங்கே 100.
அங்கதான்
அதானே காணுமா? சுக்கா கொண்டானே. சரி ஓகே ஆண்டி, அப்போ நான் போயிட்டு வரேன் ஆண்டி, போயிட்டு வரேன். பாய் பாய். சரிதானே? ஓகே சரி. ரைட். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ கற்கடந்தில் ஸ்கூலில் போய் அவர்களுக்குரிய சாமான்கள்லாம் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு இப்போ இங்கேருந்து நாங்கள் போகிறோம் வந்து முருங்கனுக்கு போய் முருங்கனில் பிச்சைக்குளம் அதால் போய் பின்பக்கத்தால் போய் தான் கற்கடந்த பின்பக்கம் போகலாம். ஏன்டா ஊருக்குள்ளே ஃபுல்லாக ரோடெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, வாகனங்கள் போகாது. ஸோ அதோட வாகனத்தை திரும்பிட்டு இதால் போய் கொண்டிருக்கோம். இப்போ திரும்பவும் முருங்கன் டவுன் வரைக்கும் போய் தான் பின்பக்கத்தால் சுற்றி போய் தான் அந்த ஊருக்குள்ளே சாப்பாடு கொடுக்கணும். ஸோ ஃபாதர் வந்து இதால் பைக்கில் வாரேன்னு சொல்லியிருக்கார். வேறு இன்னொரு விஷயம், ஃபாதராக கிடையாது ஏதோ ஊரில் நிவாரண சாமான்கள் கொடுக்குறதுக்கு கோஆப்ரேட்டிவில் வந்து சாமான்கள் இருக்குது, அதை ஏற்றி தர சொன்னவர். ஸோ அங்கே போய் கொண்டிருக்கோம். அந்த சாமான்களையும் போய் ஏற்றிட்டு அப்படியே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிச்சை இதுக்கு போவோம், எங்கள் நீராவிபுரத்துக்கு போகிறதுக்கு பிச்சை குளத்தால் போகிறோம். சரிதானே? ஸோ தொடர்ந்து வாங்க போவோம். அதில் போயிட்டு மிச்ச விஷயங்களை பார்ப்போம். நாங்கள் வாங்கி கொடுக்கவே ஃபாதரை எவ்வளோ பண்ணிக்கிறார் ஊராக்களுக்கு சமைக்கிறதுக்கு போல இருக்குது. இங்கே மாவு, அரிசி, சீனி எல்லாம் போகுது. என்ன எத்தனை கிலோ இது?
இதுல 12 மூடை இருக்கலாம். இது 25 கிலோ.
ரைட் ஓகே அடிங்க வாரேன். கௌதமையா அவன் தானே பிரியமாக்கார மாதிரி இருக்கிறான் உண்மையாவே. கண்ணாடி உடைப்பீங்க இவ்வளோ இருக்கு நீங்கள்.
இந்த மது இதை வச்சுக்கலாம். அண்ணா ஒண்ணா
அது வந்து 25 படி 4 100 கிலோ.
100 கிலோ.
சரியா?
ஓ, நீங்கள் தாராதான் கொண்டு கொடுப்போம், அவ்வளோதான்.
இதில் இருக்க ரெண்டு தூக்கு 100 120.
கௌதம் தான் ஃபுல்லாக டொப்பில் நிற்கிறேன். வேற இருக்கா? வேற இருக்கா? என்னடா இது கணக்கை தாரீங்க. சரி ஆ தம்பி நம்மளும் ஓகே. இங்கே விடுங்க, நம்மளும் அந்த லெவலாக இருக்கிறோம். அவ்வளோதானா? அண்ணா முடிஞ்சா போயிட்டு வரட்டா? அப்போ நாங்கள் அவ்வளோதானே. நீங்கள் ஏற்றதான் அப்படியே இறக்குவோமா? என்ன குறைஞ்சது கூட தெரியாது. ரைட் போ படிக்கிறோம்.
இது 210 கிலோ, 70 கிலோ சீனி, 70 கிலோ 75 கிலோ மாதம் இருக்கிறேன். 3 குட்டி 75 கிலோ கூட.
அது சரிண்ணா, அது சரி,
இதில் பல பருப்பும் 3.5 கிலோ தேயிலை.
அதெல்லாம் ஓகே தான். ஒரு ஒரு பேக் தானே மாவு சரி.
ஓ.
சீனி வந்து அதில் எக்ஸ்ட்ரா 20 கிலோ வந்தீங்க, ஒரு 50 கிலோ பேக். 200 கிலோ அரிசி சரியா இருக்கா? சரி போயிட்டு வரேன், பாய்.
பில் தேவையில்லையா? Right okay.
இங்கே பாருங்க, இன்னும் வந்து தண்ணி வத்தையில ரோட்டெல்லாம் பாருங்க, ரோட்டு ரெண்டு சைடில் தானே. இப்போ இந்த துணில எல்லாமே நியாயமான தண்ணி நின்றுருக்குமே தம்பி. இங்கே முன்னுக்கு பாருங்கண்ணா,
ரோட்டை பாருங்க.
பாருங்க ஃபாராக்கள் முன்னுக்கு போகிறாங்க. எங்களுக்கு வழி தெரியாது, எப்படி எந்த ரூட்டில் போய் போகிறோன்னு தெரியாதுன்னு. இப்போ ஃபாதர் தான் வந்தார். இப்போ ஃபாதர் தான் காலமாக காய்ச்சவர். இத்தனை பேர் இருக்கிறாங்க என்னன்ற தகவலும் ஊர் பொடியங்களெல்லாம் ரெடி பண்ணி எல்லா விஷயத்தையும் செஞ்சது ஃபாதர் தான். அங்கேருந்து டிராக்டரோ ஏதோ வருது போல இருக்குது. இப்போ நாங்கள் போயிட்டு அவங்கள்ட்ட தான் சாமானை கொடுக்குற மாதிரி தான் பிளான் மாதிரி தெரியுது. பார்ப்போம் எவ்வளோ தூரத்துக்கு வாகனம் போவோமோ அந்த அளவுக்கு போவோம் வாகனத்தில். அதுக்கு பிறகு நாங்கள் அதிலிருந்து கறியெல்லாம் பேக் பண்ணி எல்லா வேலையும் முடித்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்தால் சரி. இங்கே பாருங்க, இது வந்து பிச்சை குளத்துக்குள்ளால போய் கொண்டிருக்கு. கற்குளந்தளம் போகிறதுக்கு, நீராவிபுரம் போகிறதுக்கு ரெண்டு சைடும் பாருங்க, வீடுலாம் தண்ணியாக தான் இருக்கு. இங்கே பாருங்க, இப்போ தண்ணியெல்லாம் வற்றி ஓரளவுக்கு வீட்டோட வெளியே வந்திருக்குது. எந்த அளவு உயர்ந்து தண்ணி நின்று இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இங்கே பாருங்க, சைடு சுகத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியுது பாருங்க. எங்கால இதெல்லாம் போகணும், இதாலே போவோமே, இதெல்லாம் போகணும். இங்கே பாருங்க, இதுக்கெல்லாம் தண்ணியாக இருந்தாங்க. இந்த சனம் எல்லா இடமே தான் இருக்கும். என்ன
நான் நினைக்கிறேன் இந்த வீடு ஒன்று இருக்கு போல இருக்கு, இல்லாட்டி உயரத்துக்காண்டி போடுறாங்க.
அக்கா, நீராவிபுரம் போகிற இந்த ரோடு தானே?
இந்த வீடு ஒன்று போடுறாங்களா இல்லாட்டி ஆட்டு
இல்லை இல்லை, ஆட்டுக்கொட்டை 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 போடுறாங்க. எல்லாம் கிளப்பி எரிஞ்சிட்டு தண்ணிக்கு.
இதெல்லாம் கடல் தான்.
இதெல்லாம் வயல் காணி தம்பி, கடல் மாதிரி இருக்கு பாருங்க. கடையெல்லாம் திறந்துட்டாங்க ஊருக்குள்ள.
கடல். இங்கேயும் தண்ணி உடஞ்சிட்டு இங்கேயும் குளம் உடஞ்சிது தம்பி. கற்கிடந்தளம் இருக்குல்ல, கற்கிடந்தத்துல வர அந்த குளமும் அவங்க ஊரோட குளமும் உடஞ்சிச்சு. இல்லை இதோட போனால் சரி, இதுக்கு மேலே வானம் போகாதானே. ஓ இங்கே பாருங்க, இதோட ரோட் பிளாக் போல இதுக்குள்ள போகிற ரோட் வந்து இதோட பிளாக் போல இங்கெல்லாம் போகாது. இந்த குளம் உடைக்கலண்ணா, இதுக்குள்ள குளம் உடைக்கலண்ணே, அதில் உடைச்சிருக்கு, அங்கேயும் குளம் உடைச்சிருக்கேனே அவடத்தில். ஆனால் இந்த சீனி கட்டாமல் இருக்கு. சரியா? கட்டாம தான் வந்தோம் சீனி. சரி அண்ணா ஒண்ணா இல்லை கிடக்கு கிடக்கு பானை எத்தனை சரி. நீ என்னடா வாரியா வேலைக்கு என்னோட நீ எனக்கு கேமராமேனா ஜாயின் பண்றியா? அண்ணா
வானம் வந்து
தம்பி இங்கே வார், சரி இங்கே வார், பானை இங்கே வர்ற, இங்கே வர்ற, பான் கொண்டு வர்றது இங்கே பாருங்க எப்படி பான் கொண்டு வராங்கண்டு.
அடிச்சு போட்டுருந்த நீங்க.
ஐயோ கடவுளே, நைஸா எப்படியா தள்ளிடுவோன்னு பார்க்குறான்.
கொண்டு போய் இறக்கிட்டு வரட்டும் பைக்ல.
தம்பி தம்பி அதில் அந்த போர்டு இருக்குல்ல, ஒரு போர்டுன்னு கொண்டு வர சொல்லுங்களேன்.
இருக்கு போல இருக்கு.
தம்பி அதாடா அங்கே வரோடி, அங்கே பாருங்க எப்படி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி பைக்கு தான் கொண்டு போகிறாங்க. இப்படி தான் கொண்டு போகலாம், வேறு வசதி ஒன்றுமே இல்லை. அண்ணாக்கள் தம்பிமா தான் கொஞ்சம் பேர் வந்தாங்க, அண்ணாக்கள் தான் வந்தாங்க. இவங்க இப்போ இந்தியாவிலேருந்து கொண்டு வரக்கூடிய உதவி செஞ்சு தராங்க. ஸோ அவங்களுக்கு நன்றி ஃபார், உங்களுக்கு நன்றியா. தலைமைந்து காய்ச்சி எல்லா விஷயத்தையும் சரியான டைமில் வந்தீங்க, அங்கேயும் கோஆர்டினேட் பண்ணி தந்தீங்க ஸ்கூல்லையும் இங்கே. நன்றி ஃபார். மற்றது என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஏற்றின கோபுரத்தில் ஏற்றின சாமான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபாதர் சொல்லி கொடுத்து நாங்கள் ஏற்றிட்டு வந்து நாங்கள். ஆனால் உண்மையாகவே இது வந்த சாமான்கள்லாம் கொடுத்தது பார்த்தீங்கன்னா கடைசியாக என் நண்பன் தான் கொடுத்துருக்காரு. என் நண்பன் ரொக்ஸன்னு சொல்லி அவர் கற்கொடந்து தான். ஆள் வந்து இப்போ ஃப்ரான்ஸில் இருக்கிறான், என் கிளாஸ்மேட் தான். அப்போ அவன் தான் வந்து இந்த அரிசி மாவு சாமான்கள் மற்றது பருப்பு சீனின்னு சொல்லி ஊராக்களுக்கு எல்லாம் இதை ஸ்பான்சர் பண்ணியிருக்கான் போல இருக்குது. அவன் ஏற்கனவே இப்போ கடைசியாகவும் ரீசெண்டாகவும் எங்களோட ஸ்கூலுக்கு ஜேசியெல்லாம் அடித்து கொடுத்தான். அந்த விஷயங்கள் செய்வான். வெளிநாட்டுக்கு போய் கொஞ்ச நாள் தான், ஆனால் போனதுலேருந்தே நிறைய விஷயங்கள் செஞ்சு கொண்டிருக்கான். அந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறது தான் முக்கியம். சைஸை இப்போ வேலை செய்கிறான், இவ்வளோ நேரம் உள்ளே இருந்துட்டு இப்போ வேலை செய்கிறானா? தம்பி கறிகளை கீழே போட்டுறாதீங்க, கவனமாக கொண்டு போங்க. சரி வச்சுருந்தேன், சரி
தம்பி ஒரு பேக்கு கீழே இருக்கு. மேலே வை. மேலே வை.
நெட்ல வச்சிருவாங்க.
கவனம்
ஊத்துற மாதிரி இருக்கு.
ஒன்று ரெண்டு லீக் ஆகுது.
எங்கேயாவது.
லீக் ஆகுது.
இல்லை ஏற்கனவே லீக்கானா நான் தண்ணி.
சரி சரி ஓகே ஃபாதர், நாங்கள் போயிட்டு வரோம். Thank you thank you father, போயிட்டு வரோம் ஃபாதர். Thank you அண்ணா, போயிட்டு வரோண்ணா.
Thank you very much.
பாய்ண்ணா பாய்ண்ணா பாய்ண்ணா. ஓண்ணா கொண்டே சேர்த்துருங்க. நீங்கள் இப்போ நாங்கள் அதை எங்கேயும் சொன்னோம், இங்கே போகிற பெரிய வேலையாக இருக்கும் உங்களுக்கு. ஓ போயிட்டு வரோம், போயிட்டு வரோம் தம்பி, போயிட்டு வரேன்டா வரேன்டா. சரி ஓகே, நாங்கள் வலிக்கிட்டோம். நாங்கள் அண்ணாக்கள் தம்பி மாதிரிலாம் சேர்ந்து கொண்டு போயிடுவாங்க. ஃபாதர் நிற்கிறார் தானே. மிச்ச விஷயத்தை நாங்கள் நாளைக்கு எங்கே போகிறோம்னு சொல்லி பார்ப்போம். சரி தம்பி, நம்ம டீம் ஒர்க்கை காட்டிடுவோம். எங்கடா ஆக்கள் இன்றைக்கு வந்தாக்கள் எங்க தம்பி? வணக்கம். இது எங்கட டீம் தெரிந்தானே, 3 பேர், ஜேக்காவும் மதுவும் சதுவும் நிற்கிறாங்க. உள்ளுக்கு இந்த 3 பேர் ரெண்டே புதுசாக நம்மளோட வந்து ஜாயின் பண்ணாக்கள். மெடோ அங்கால கௌதம் என்னடா வைக்கப்படுற செய்வேன், வாடா இங்கே வாடா, எங்கடா வைக்கப்படுறியே? உங்களுக்கு தான் நன்றி. இன்றைக்கு நீங்கள் வந்தாலும் வேகமாக வேலை முடிஞ்சுது. இவங்கள் இன்றைக்கு புதுசாக நம்மளோட ஜாயின் பண்ணாக்கள். இவர் வந்து எங்கட என்ன யாரு? ஹேண்ட்ஸம் பாய், ஹேண்ட்ஸம் பாய் இவர் தான். சரி ஓகே, நாங்கள் இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நாளைக்கு சந்திப்போம். நடத்த பாய்.